நமச்சிவாய. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்களில் நாம் மிதுனத்தை எடுத்துக்கொள்வோம். மிதுன லக்னத்திற்கு உரிய பலன் இது எழுபத்தைந்து சதவீதம் சரியாக இருக்கும். ராசிக்கு இருபத்தஞ்சி சதவீதம் சரியாக இருக்கும். ஆகவே லக்னத்தை அடிப்படையாக வைத்து தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து மிதுன ராசிக்காரர்கள் புதனுக்கு புதன் தான் அதிபதி, ராசிக்கு அதிபதி. நீங்கள் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர். இந்த புத்தாண்டின் தொடக்கம் முதல் ஏப்ரல் கடைசி நாள் வரை குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் வலுவாக இருக்கிறார். அதனால் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு யோகங்கள் கிடைக்கும். சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கும். எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகள் இப்பொழுது உங்களை தேடி வரும். மூத்த சகோதரர் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார். அதனால் நீங்கள் காரியம் சாதிப்பீர்கள். பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும். ஆனால் நீங்கள் ஆடம்பரம் வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டும். குழந்தை வரத்துக்காக ஏங்கிக் கொண்டிருந்த தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் காலம் இது. இதுவரையிலும் தடைப்பட்டிருந்த வீடு கட்டும் பணியை மீண்டும் நீங்கள் தொடர்வீர்கள். வங்கியில் பணம் கடனாக கிடைக்கும். உங்களுக்கு பிறரிடத்தில் மதிப்பு மரியாதை கூடும். பழைய கடனை தீர்க்க வழி பிறக்கும். மே ஒன்றாம் தேதி முதல் வருஷம் முடியும் வரை குரு பகவான் பன்னிரெண்டில் சென்று மறைகிறார். அதனால் செலவு அதிகரிக்கும். திடீர் பயணங்கள் இருக்கும். ஒரே நேரத்தில் பல வேலையை நீங்கள் செய்ய வேண்டி வரும். அதனால் வீண் செலவுகள் வரும், தவிர்க்க பாருங்கள். முன்பின் அறியாதவர்களோடு நீங்கள் நட்பு பாராட்ட வேண்டாம். இயன்ற வரையிலும் செலவுகளை நீங்கள் சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். ரொக்கமாக வைத்திருப்பதை விட ஏதாவது தங்கமாகவோ இடமாகவோ வாங்கி வைத்து கொள்ளுங்கள். சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். நீண்ட நாட்களாக தரிசிக்க நினைத்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு இப்பொழுது சென்று வரலாம். ராகு பகவான் இந்த வருஷம் முடியும் வரை உலக உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் அமர்கிறார். வேலை சுமை அதிகரிக்கும். எதிர்த்தவர்கள் நண்பர் ஆவார்கள். பெரிய பதவிகள் தேடி வரும். சிலருக்கு புது வேலையும் கிடைக்கும். கேது பகவான் இந்த வருஷம் முழுவதும் உங்கள் ராசிக்கு மிதுன ராசிக்கு நாளில் அமர்கிறார். அதனால் பயணத்தின் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வாகன விபத்துக்கள் வரலாம். சில காரியங்களில் அலைச்சல் இருக்கும், தாமதம் ஏற்படும். அதன் பொருட்டு வீண் டென்ஷனும் ஏற்படலாம். ஆகவே நீங்கள் பொதுவாக நிதானமுடன் அணுக வேண்டும்.
உங்களை அறியாமலேயே தாழ்வு மனப்பான்மை உங்களிடம் தலை தூக்கும். அம்மாவின் உடல்நலம் பாதிக்கும். அம்மாவோடு வீண் விவாதங்கள் தங்களுக்கு வந்து போகும். சிலருக்கு வீடு மனை வாங்குவது விற்பதில் வில்லங்கம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவான் இந்த வருடம் முழுக்க ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் தொடர்வதால் அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். அவர்கள் மூலம் உங்கள் காரியம் நிறைவு பெறும். இதுவரையிலும் தடைப்பட்டிருந்த விஷயங்கள் தடைகள் நீங்கும். முன்னேற்றத்திற்கு பாதை வரும். பெரிய நோய் இருப்பது போன்ற பிரமை உங்களிடம் இருந்தால் அது நீங்கிவிடும். ஆரோக்கியம் மேம்படும். தந்தையின் உடல்நிலை பாதிக்கும். வழக்கில் திருப்பம் ஏற்படும். அக்கம் பக்கம் வீட்டாருடன் நீங்கள் எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த சண்டை சச்சரவுகள் இப்பொழுது நீங்கும். அவப்பெயர் நீங்கிவிடும். வியாபாரம் செய்பவர்களுக்கு மார்ச் மாதத்திலிருந்து கணிசமாக லாபம் வரும். பழைய சரக்கு விற்றுவிடும். பழைய பாக்கிகள் வசூலாகும். சலுகை திட்டங்கள் மூலம் புது வாடிக்கையாளர்களை நீங்கள் கவர்ந்தெழுப்பீர்கள். பங்குதாரர்கள் அவ்வப்போது புலம்புவார்கள், ஆனாலும் ஒத்துழைப்பார்கள். ஆகஸ்ட், அக்டோபர், நவம்பர் மாதங்களில் புது ஒப்பங்கள் கையெழுத்தாகும். கமிஷன், உணவு, பிளாஸ்டிக் வகைகளால் ஆதாயம் வரும். வேலை பார்ப்பவர்கள் உத்தியோகத்தில் வீண் பணிகளை சுமக்க வேண்டிய காலம் இது. செய்யும் வேலையில் அதீத கவனம் தேவை. அதோடு உயரதிகாரி உங்களை அலைக்கடித்து கொண்டிருந்த உயரதிகாரி இடம் மாறுவார். நல்ல மேலதிகாரி பணியில் வந்து சேர்வார். புது சலுகைகள் கிடைக்கும். அதிக சம்பளத்துடன் வேலை நல்ல வாய்ப்பாகும், தேடி வரும். ஜூன், செப்டம்பர், நவம்பர் மாதங்களில் சம்பள உயர்வு உண்டு. மொத்தத்தில் இந்த புத்தாண்டு உங்களுக்கு மனதிடத்தை கொடுக்கும். தீர்க்கமான முடிவுகளை எடுக்க உதவும். உங்களிடம் பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துவதாகவும் அமையும். வாழ்க வளமுடன். மிதுன லக்னத்துக்காரர்கள் இதை தங்களுடைய லக்னத்தோடு பொருத்தி பார்த்து கொள்ள வேண்டும். ஓம் நமச்சிவாய. நீங்கள் பெருமாளை வழிபட வேண்டும். எல்லா விஷயங்களுக்கும் நீங்கள் பெருமாளை வழிபட வேண்டும். ஒரு புதன்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி வாங்கி கொடுத்து வழிபட்டு வாருங்கள். இந்த இடைப்பட்ட பல சிரமங்கள் உங்களை விட்டு நீங்கும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.